அதிமுக யாரோட கூட்டணி அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் தான் அதிகமா இருக்கு அந்த புகைப்படம் திமுக எதிர்ப்பா வாங்குவோம் அதுக்கான வாய்ப்பு இருக்கா நாங்க வந்து தெளிவா நேர்த்த அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லிட்டேன் எனக்கு அவார்ட் ஃபங்க்ஷனில் பெண் ஆளுமை அப்படின்னு அரசியல் ரீதியாக எனக்கு அந்த அவார்ட் கொடுத்தாங்க அப்போது சுதீஷ் அது பேசுகிறப்போ ஏற்கனவே பெண் ஆளுமையாக அரசியலில் இருந்தவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இன்றைக்கு அவங்க பொதுச் செயலாளரான இன்னைக்கு என் சகோதரி தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இவங்களும் பல சவால்களை சந்தித்து ஆளுமை மிக்க ஒரு தலைவரா வராங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பேசுறாங்க மறுநாள் பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் கை காட்டுற மாதிரி சோசியல் மீடியால போட்டோஸ் வந்து எல்லா இடத்துலையும் பகிரப்பட்டது அதை எடுத்து சுரேஷ் வந்து அவரோட பேஸ்புக் பேஜ்ல பகிர்ந்தார் அதுதானே ஒண்ணு நான் இதுதான் நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன் கேப்டன் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தன் மானசீக குரு என்று திரையுலைகள் இருந்த போதும் சரி அரசியலுக்கு வந்த பிறகும் பகிரங்கமா அறிவிச்சிருக்காரு அதனாலதான் ஜானிகம்மா எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வாகனம் இன்னைக்கு கேப்டன் கையில கொடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு நாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த வாகனத்துல தான் வந்து தலைவர் அவர்கள் மாநாட்டுக்கு வந்தார் அந்த வண்டியினுடைய நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுதான் கேப்டன் சொல்வாரு இது எழுதப்பட்டது இதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு அப்ப கேப்டன் மாநாட்டு சொன்னார் அதுக்கடுத்து பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் இந்த இந்த வருஷம் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அந்த காது கேளாத பள்ளிக்கு மன உதவி உணவு கேப்டன் பிறந்த நாளுக்கு தந்துட்டு இருக்காது பல வருஷமா எம்ஜிஆரால் பயன்பெற்றவர்கள் கூட ஒரு பாட்டுக்கு அந்த ஸ்கூலுக்கு போய் எந்த நிதியோ உதவியோ வழங்க ஆனா கேப்டன் பல ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கிறார் எல்லா இடத்துலையும் ஓப்பனாக சொல்றாரு என்னுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிரபு என்று இன்னைக்கு கேப்டனே உலகமே இன்னைக்கு வந்து எங்க தலைமை கழகத்துல வேற ஒரு தலைவருடைய சிலை இருக்குன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலை தான் அப்படின்னு நாங்கள் பகிரங்கமாக அதை ஏற்றுக்கிட்டோம் அதே மாதிரி என்ன தலைமை அளவுக்குள்ள இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல இன்னைக்கு நீங்க அரசியல் துறையில் இருக்கீங்க உங்களுக்கு அரசியலில் நீங்கள் யாரை நீங்க பெண் ஆளுமையில நீங்க வந்து ரோல் மாடலா எடுக்கிறீங்கன்னு அப்ப என்கிட்ட கேட்டாங்க இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ற அரசியலில் பெண் ஆளுமை மிக்க ஒரு அரசியல்வாதி முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் நான் சொல்லணும்னா அம்மையார் இந்திரா காந்தியை சொல்லலாம் மம்தா பானர்ஜி அவர்களை சொல்லலாம் வேற யார் வேணாலும் சொல்லலாம் ஏன் நான் அவங்களே எல்லாம் சொல்ல அவங்களும் வட வடநாட்டுக்காரர்கள் அவங்க பிரைம் மினிஸ்டரா ஒருத்தர் சிஎம்மா இருக்காங்க அவங்களுக்கு நம்மளுக்கு ஸ்டேட் எந்த ரிலேஷனும் இல்லை நிற்கும் நாம் வாழ்ந்த காலத்தில் சம காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கட்சியையும் ஆட்சியையும் கட்டுப்போக்கோட சீரும் சிறப்புமாக ஆளுமை மிக்க பெண் முதல்வராக அவங்க ஆட்சி செய்தாங்க எனவே என் அரசியல் வாழ்க்கையில் என்னுடைய ரோல் மாடல் செல்வி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு எப்பவும் நான் பொதுச் செயலாளராக பதவிங்க சொல்லி சொல்லியிருக்கேன் அதனாலதான் அந்த போட்டோஸ் கம்பாரிசன் வந்தது அதனால இதை நாங்க விரும்பி போல இந்த சோசியல் மீடியால வந்து